செங்கோட்டையனின் பக்கம் அந்தர் பல்டி அடித்து அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் அதிர்ச்சியில் எடப்பாடி. அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான தலைவராகவும் மூத்த தலைவராகவும் நமது செங்கோட்டையன் அவர்கள் இருந்தார். ஆனால் இன்று செங்கோட்டையனுக்கும் அதிமுகவில் பொறுப்புகளுக்கும் பதவிகளுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு ஆயிப்போயிடுச்சு. இப்படியே போய் கொண்டிருந்தால் செங்கோட்டையனுடைய கட்சி அடிப்படை பொறுப்பிலிருந்து கொண்டு நீக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளிவந்து கொண்டிருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி அந்த ஒரு தவறை மட்டும் இதாமல் இதுவரைக்கும் செய்யாமல் இருந்து கொண்டிருக்கிறார். எப்படி இது எதுவாக இருந்தாலும் நமது செங்கோட்டையன் அதிமுகவிலே மூத்த தலைவராக இருப்பதன் காரணமாக, சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதன் காரணமாக தற்சமயம் வரைக்கும் அவருடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு என்பது பறிக்கப்படாமல் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். சரி, இது எல்லாமே ஒருபுறம் இருந்தாலுமே செங்கோட்டையன் பத்து நாட்கள் காலக்கெடுவை கொடுத்திருந்தார். அந்த பத்து நாட்களுக்குள்ளாகவே செங்கோட்டையனுக்கு நாளுக்கு நாள் ஆதரவுகள் என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஒரு புறத்திலே ஓபிஎஸ், சசிகலா, டிடி நடந்த மூன்று நபர்களுமே செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படித்தான் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் நேற்று தினம் செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய ஆதரவுகளை கொடுக்கிறேன், என்னுடைய முழு ஆதரவும் செங்கோட்டையனுக்குத்தான் இருக்கிறது என செங்கோட்டையன் பக்கம் திடீரென அந்தர் பல்டி அடித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்றத்தில் என்பது நெருங்கி கொடுக்க சொல்லிலே அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணிகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையும் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதனிடையே அதிமுக பாஜக கூட்டணி வைத்துள்ளதால் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருக்கும் கட்சி நிர்வாகிகள் பலரும் அடுத்தடுத்து விலகிட்டு வர்றாங்க. அதே சம சமயத்தில் செங்கோட்டையன் அதிமுகவில் மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என கூறி எடப்பாடிக்கு பத்து நாட்கள் கெடு விதித்திருந்தார். இந்த நிலையிலே அவரை கட்சியிலிருந்து ஒட்டுமொத்தமாக நீக்கி உத்தரவிட்டிருக்கிறார் ஓ பி எஸ் அவர்கள். இது அதிமுகவில் பெரும் பரபரப்பை கிளப்பிய நிலையிலே கடந்த ஒரு வாரமாக அதிமுகவில் நீக்கம் மாற்றம் குறித்த அறிவிப்புகளை எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா பாணியிலே வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் தனது ஆதரவுடன் செங்கோட்டையனை நேரில் சந்தித்து ஆதரவுகளை தெரிவித்தார். அதன் பிறகு அவர் பேசுகையிலே பிரிந்து கிடக்கும் அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும், அதிமுகவில் ஒற்றுமை இல்லாதால் கூட்டணிக்கு தேடி வருபவர்கள் கூட தற்போது வரவில்லை என கூறியிருக்கிறார். செங்கோட்டையன் விடுத்த பத்து நாள் கெடு முடிந்த பின்பு நல்ல செய்தி வரக்கூடிய சூழல் என்பது இருக்கிறது, நல்ல செய்தி வரும் என நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் திடீரென அந்தர் பல்டி அடித்து செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு கூட சொல்ல. அதுவும் அவர் மட்டுமில்லாமல் அவருடைய இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் ஒரு ஐநூறு பேரை கூட்டிச் சென்று நேரடியாக செங்கோட்டையன் இல்லத்துக்கே சென்று செங்கோட்டையனிடம் பேச்சுவார்த்தை என்பது நடத்திவிட்டு இறுதியாக அவருக்கு ஆதரவுகளை கொடுத்து விட்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படியே செங்கோட்டையன் பின்னால் ஒவ்வொரு ஆதரவுகளும் அதிக அதிகமாக கொண்டு போனால் கண்டிப்பாக அது எடப்பாடி பழனிசாமியுடைய பதவிகளுக்கும் எடப்பாடிக்கும் பிரச்சனை என்பது வரும். அதிமுக ஒன்றிணைந்தால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய பதவிகள் என்பது பறிக்கப்படும், அதிமுக அடிமை கட்சியாக மாற்றப்படும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.